ஹலோ எவ்ரிஒன், தேசிய விருது வாங்கிய ஜி வி பிரகாஷிற்கு ARRahman கொடுத்த விலையுயர்ந்த பரிசு. வாங்க என்னட்டு பார்க்கலாம். GVPrakash ஒரு நடிகராக அவர் மீது கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் இசையமைப்பாளராக மக்களை ரசிக்க வைத்த வண்ணம் இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெயில் படத்தின் மூலம் இசையமைப்பாளராக களமிறங்கியவர் குட் பேட் அக்லி வரை தனது இசையின் மூலம் ட்ரெண்டிங் இசையமைப்பாளராக வலம் வராங்க. சமீபத்தில் இவரது சொந்த வாழ்க்கையில் ஒரு விஷயமும் திரை வாழ்க்கையில் நல்ல விஷயமும் நடந்திருக்கு. சமீபத்தில் நடந்த எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகளில் வாத்தி படத்திற்காக இரண்டாவது முறையாக விருது வாங்கியிருக்காங்க GVPrakash. முதலில் சூரரை போற்று படத்திற்காக தனது முதல் தேசிய விருதை பெற்றார். இரண்டு முறை தேசிய விருது பெற்ற ஜி வி பிரகாஷிற்காக இசையமைப்பாளர் ARRahman ஒரு பரிசு கொடுத்திருக்காங்க. அதாவது அவர் பயன்படுத்திய வெள்ளை நிற பியானோவை ஜி வி பிரகாஷிற்கு பரிசாக கொடுத்திருக்கிறாராம். இந்த பியானோவுடன் போட்டோ GVPrakash இதனை அறிவிச்சிருக்காங்க. உங்கள யார் யாரெல்லாம் GVPrakash ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.